காணொலி நேயர்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் இனிய வணக்கங்கள். சென்ற தொகுப்பில் சனி பகவானின் பற்றிய தொகுப்புகளில் சனி பகவானை பற்றிய செய்திகளில் 8 நிலைகள் பற்றிய தொகுப்பை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக பிறக்கும் காலத்தில் சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார் என்பதை நீங்கள் கண்டுபிடியுங்கள். உங்கள் ஜாதகத்தில் சற்று உற்று பாருங்கள். அந்த சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார் என்பதை கண்டறிந்து நம் பிறப்பு நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் என்பதை கண்டறிய வேண்டும். நாம் அஸ்வினி நட்சத்திரத்தில் சனி பகவான் இருந்து இந்த அஸ்வினிலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரை சொல்லக்கூடிய 27 நட்சத்திரக்காரருக்கும் இந்த 8 வகையான பலன்களை குறித்து வைத்துக்கொண்டு அந்த காலகட்டங்களில் பலாபலன்கள் நடக்கும். இந்த பலாபலன்களை கண்டு நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் ஜாதக கட்டத்திலேயோ இல்லை உங்களுடைய ஜாதகத்தில் கிரக பாதாச்சாரம் கோள்களின் நிலை என்று ஒன்று இருக்கும். அதை சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு என்று ஒன்பது கிரகங்கள் இருக்கும். அந்த 9 கிரகங்கள் பக்கத்தில் அந்த 27 நட்சத்திரத்தில் நாம் பிறக்கும்போது நம் ஊழ்வினையின் கர்மாவிற்கு ஏற்றவாறு இந்த கிரகங்கள் அந்த நட்சத்திரத்தில் அமரும். அப்போ நான் சொல்கிறது அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு, அஸ்வினி நட்சத்திரத்தில் சனி இருக்க பிறந்தவர்களுக்கு, நான் சொல்லக்கூடிய 27 நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த 8 நிலைகள் இருக்கும். இந்த 8 நிலைகள் பயன்படுத்தி பார்க்கலாம். பொதுவாகவே சனி பகவான் மகர ராசியிலும் கும்ப ராசியையும் காலபுருஷனுக்கு 10, 11 தேர்ந்தெடுத்து கர்மாக்காரனாக, கர்மாவை செயல்படுத்தவனாக, கர்மாவை செயல்படுத்தக்கூடியவராக அவர் இருக்கிறார். இந்த சனி பகவான் மோட்ச ராசியாக, நீர் ராசியாக, ஜலராசியாகிய அந்த வீடுபெற ராசியாகிய கடகத்திலும் விருச்சிகத்திலும் மீனத்திலும் நடுநட்சத்திரமாக அங்கே கடகத்தில் பூச நட்சத்திரத்தையும், விருச்சிகத்தில் நடுநட்சத்திரமாகிய அனுச நட்சத்திரத்தையும், மீனராசியில் நடுநட்சத்திரமாக உத்திரட்டா நட்சத்திரத்தையும் அங்கே வழங்கி அங்கே மோட்சத்தை தர வேண்டும் என்றால், விடுதலை பெற வேண்டும் என்றால் சனி பகவான் தான் கொடுப்பாரே தவிர வேறு யாருனாலும் கொடுக்க முடியாது. அதனால தான் இந்த சனி பகவான் நாம் முன் ஜென்மத்தில் செய்த கர்மவினைக்கு ஏற்றவாறு இந்த சனி பகவான் இந்த 27 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தில் அமர்ந்து அந்த நம்முடைய பிறப்பு நட்சத்திரமும் ஒரு நட்சத்திரமாக அமையும்.
பிறப்பு நட்சத்திரமாக அமையும். அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் இந்த 8 நிலைகளின் பலன்கள் நமக்கு வாழ்நாளில் கொடுப்பார். அந்த தொகுப்பை தான் உங்களுக்கு அது நான் உட்கார்ந்து அதெல்லாம் எடுத்து ஒவ்வொரு நட்சத்திரக்காரருக்கும் அதை நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதை குறிப்படுத்து உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கேன். ஏன்னா பொதுவாகவே நான் காணொலி போடக்கூடிய பதிவுகள் அனைத்தும் எங்கள் மாதிரி பாமர மக்களுக்கு புரியாது, தெரியாது. அதனால் நீங்கள் பாமர மக்களுக்கும் படிக்காத மக்களுக்கும் இதை தெரியும் விதமாக அந்த பதிவு போட சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் உட்காந்து இந்த ரூல்ஸ்க்காக இந்த 8 நிலைகளையும் 27 நட்சத்திரத்திற்கும் 27 நட்சத்திரத்தில் சனி பகவான் இருந்து 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 8 நிலைகள் பலன்கள் என்ற தொகுப்பை ஒவ்வொன்றா போட்டிருக்கேன். அது அஸ்வினி நட்சத்திரம் இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் சனி இருக்க 27 நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை தொகுத்து வழங்கிட்டு இருக்கேன். இப்போ 27 நட்சத்திரத்துக்கும் தொகுத்து வழங்க உள்ளேன். இதை கண்டு ஜோதிட சொந்தங்களும் பாமர மக்களும் சராசரியான மக்களும் பயன்படுத்தி வாழ்வில் வெற்றியடைய வேண்டும் என்று இந்த பதிவு போடுறேன். இதை பயன்படுத்திக்கங்க. மேன்மேலும் பல பல புது புது விஷயங்கள், யாரும் சொல்லாத விஷயங்கள், ஆலய வழிபாடுகள் பற்றி பின்வரும் தொகுப்புகளில் காணலாம். இன்றைய தினத்தில் 27 நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரமாக அசுவினி நட்சத்திரத்தில் சனியிருந்து அசுவினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 8 வகையான பலன்களும் சனியின் 8 நிலைகளின் பலன்களையும் பார்க்க இருக்கிறோம். ஜனன காலத்தில், பிறப்பு காலத்தில் அசுவினி நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்க அசுவினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அபாயம், பணசேதத்தை சனி பகவான் வழங்குவார்.
பிறப்பு காலத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் சனி இருக்க ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜெயமும் சந்தோஷமும் சனி பகவான் வழங்குவார். பிறப்பு காலத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் சனி இருக்க பூச நட்சத்திரம், ஆயில் நட்சத்திரம், மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு கஷ்டமும் நஷ்டமும் சனி பகவான் வழங்குவார். ஜனன காலத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் சனி இருக்க சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜெயமும் பணவரவும் சனி பகவான் வழங்குவார். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறப்பு காலத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் சனி இருக்க மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதும் கெட்டதும் சனி பகவான் வழங்குவார். பிறப்பு காலத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் சனி இருக்க உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராஜ யோகத்தை சனி பகவான் வழங்குவார். பிறப்பு காலத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் சனி இருக்க சதயம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சௌக்கியம் ஏற்படும். இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் சனி பகவான் சௌக்கியத்தை கொடுப்பார். பிறப்பு காலத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் சனி இருக்க உத்தரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நஷ்டத்தை சனி பகவான் வழங்குவார். இப்படி 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் பிறக்கும் காலத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் சனி இருக்க 27 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 8 வகையான பலன்களை, 8 வகையான நிலைகளை ஏழரை சனி காலகட்டத்திலும் அஷ்டமச்சனி காலகட்டத்திலும் கண்டச்சனி காலகட்டத்திலும் அர்த்தாஷ்டமச்சனி காலகட்டத்திலும் பாதச்சனி, விரயச்சனி, ஜென்மச்சனி காலகட்டத்திலும் தருவார். இதை இந்த சனி அஸ்வினியில் இருக்க இந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இதை கண்டறிந்து நாம் அந்த நல்ல பலன்களை நாம் அனுபவித்துக் கொள்ளலாம். கெடுபலன்கள் காலங்களில் இதைத்தான் தரும், இதை மீறி தராது. அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் சனி இருக்க அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கட்டாயம் அபாயம் பணசேதத்தை இந்த ஏழரை சனி காலகட்டத்திலும் அஷ்டமச்சனி காலகட்டத்திலும் அர்த்தாஷ்டமச்சனி காலகட்டத்திலும் பாதச்சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி காலகட்டத்தில் கண்டிப்பாக அது தருவார். இதை கண்டறிந்து அந்த அபாயத்தை நாம், பண சேதத்தை நாம் கண்டு கண்டு நாம் வெற்றி கொள்ளலாம். இதை விட்டுட்டு ஏழரை சனி வருது, கும்பராசிக்கு ஏழரை சனி, மகராசிக்கு ஏழரை சனி, மீனராசிக்கு ஏழரை சனி எல்லாம் பயந்துட்டு இருக்கோம். பயப்படாதீங்க. இந்த 8 நிலைகளில் நீங்கள் பிறக்கும்போது உங்களுக்கு என்ன நிலைகள் வருகிறதோ அந்த நிலைகளை கண்டறிந்து அதை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். நாம் செய்த கர்மாவிற்கு ஏற்றவாறு தான் இந்த சனி பகவான் இந்த இடத்தில் அமர்ந்து இந்த நட்சத்திரத்தில் நாம் பிறப்பு எடுக்கிறோம் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு இதை ஒரு குறிப்பேட்டில் ஒரு நோட்டில் நீங்கள் எழுதி வைத்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் பயன்படுத்தி வெற்றியடையலாம். அடுத்த தொகுப்பாக பரணி நட்சத்திரத்தில் சனி இருக்க 27 நட்சத்திரக்காரர்கள் பிறந்தவர்களுக்கு பலன்களை அடுத்த தொகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.